இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முதன் முதல்ல தென்னிந்திய நாடக நடிகர் சங்கம் எப்படி உருவானது யாரால் உருவாக்கப்பட்டது இதற்கான இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்தவங்க யார் இதில் இருந்த முதல் தலைவர் யார் அதுக்கப்புறம் எந்தெந்த தலைவர்கள் இருந்தாங்க இதனுடைய நோக்கம் என்ன இதுக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன சம்பந்தம் இப்படி பல சுவாரஸ்யமான தகவலை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் போறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நாடக நடிகர்கள் தென் தமிழகத்தில் நிறையவே இருந்ததால் மதுரையில் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் என்கிற பெயரில் சுண்ணாம்புகார தெருவில் ஒரு சங்கம் இருந்தது நாடகத்தில் நடிக்க கலைஞர்களை புக் பண்ணுகிற அலுவலகமாகவும் நிர்வகிக்கிற சங்கமாகவும் இருந்தது இதில் எம்மா மாரியப்பா உடையப்பா போன்ற பல முன்னணி நாடக கலைஞர்களும் இருந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் திரையுலகில் வளர்ந்து வந்த எம்ஜிஆர் அவர்களுக்கும் நல்ல தொடர்புகள் இருந்தன தனது இல்லத்திற்கு அங்குள்ள நடிகர்கள் வருகை தந்த போதெல்லாம் அன்புடன் வரவேற்று உபசரித்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள் தியாகபூமி போன்ற சமூக சீர்திருத்த படங்களை எடுத்த இயக்குநருமான கே சுப்பிரமணியம் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை என்கிற அமைப்பை ஆரம்பித்த போது அதில் பல மொழிகளை சேர்ந்தவர்களும் இருந்தார்கள் அதில் அக்கறை எடுத்துக்கொண்ட இன்னொரு முக்கியமான கலைஞர் கலைவாணர் அவருடைய பங்களிப்பு பற்றி அவருடைய மருமகளான பேராசிரியை பொற்கொடி நல்லதம்பி எழுதிய சமூக விஞ்ஞானி என்ற நூலில் இப்படி எழுதியிருக்கிறார் அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் ஒப்பு உயர்வற்ற தலைவர் என் எஸ் கிருஷ்ணன் நடிகர்கள் கொள்கைகள் அற்றவர்கள் அல்லர் மக்களின் உணர்ச்சிகளை அறியாதவர்கள் அல்லர் குறிக்கோளும் கொள்கையும் உடையவர்கள் என்ற கொள்கை குரலை தென்னிந்தியர் நடிகர் குரலாக உயர்த்தியவர் கோடம்பாக்கத்திலும் கோவையிலும் சேலத்திலும் அப்போது இயங்கி வந்த ஸ்டுடியோக்களில் தமிழ் படங்கள் மட்டுமல்ல தெலுங்கு கன்னடம் மலையாளம் போன்ற பன்மொழி படங்கள் தயாரிக்கப்பட்டு வந்தன அந்த படங்களை நம்பி நிறைய தொழிலாளர்கள் இருந்தார்கள் அவர்களுக்காக துவங்கப்பட்டதுதான் தென்னிந்திய துணை நடிகர்கள் சங்கம் அவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதிய தொகையை பெற்றுக் கொடுப்பதற்கான அமைப்பாக செயல்பட வேண்டிய இருந்தது என்னை போன்றவர்கள் அதில் சேரலாமா என்று எம்ஜிஆர் அன்று எழுப்பிய கேள்விதான் தென்னிந்திய நடிகர் சங்கம் உருவானதற்கான அஸ்திவாரம் இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி தென்னிந்திய நடிகர் சங்கம் துவங்கப்பட்டது அதற்கான நன்கொடையாக முதலில் எம்ஜிஆர் தந்தது ஐநூத்தி ஒரு ரூபாய் அப்போதுதான் மரத நாட்டு இளவரசி யோகி சர்வாதிகாரி படங்களுக்கு பிறகு அந்தமான் கைதி என் தங்கை போன்ற படங்கள் வெளிவந்து அவரை உயர்த்தின அடுத்த ஆண்டு அந்த சங்கத்திற்கு அவர்தான் துணைத் தலைவர் தொள்ளாயிரத்தி நாலில் அவர் பொதுச் செயலாளர் படம் வெளிவந்து பெரும் வெற்றியை பெற்றிருந்த நேரம் அது தென்னிந்திய நடிகர் சங்கம் துவங்கப்பட்ட போது அதற்கென தனி கட்டிடம் இல்லை அதற்காக சென்னை லாயிட் சாலையில் உள்ள தன்னுடைய வீட்டின் ஒரு பகுதியில் நடிகர் சங்கத்திற்கென ஒதுக்கினார் என்ற அவர்கள் பல மொழி நடிகர்களும் அதில் உறுப்பினர்கள் ஆனார்கள் சங்கத்தில் சேர உறுப்பினர் கட்டணமும் ஆண்டு சந்தாவும் வசூலிக்கப்பட்டன முதலில் சந்தா ஒன்றரை ரூபாயாக இருந்தது பிறகு ஐந்து ரூபாயாக மாறி பதினோரு ரூபாயாக மாறியது அதை நிலையில் பல நடிகர்கள் இருப்பதை உணர்ந்த எம்ஜிஆர் அவர்களுக்காக தன்னுடைய பணத்தை செலுத்தக்கூடிய அளவுக்கு அக்கறை கொண்டிருந்தார் ஒரு காட்சிகளில் நடிக்கிறவர்களையும் ஒதுக்காமல் சங்கத்தில் உறுப்பினர்களாக்கினர் சங்கத்திற்கென கூட்டங்கள் நடக்கும் அதில் ஆர்வத்துடன் கலந்து கொள்ளும் எம்ஜிஆர் நடிகர் சங்கத்திற்காக ஒரு இலட்சணையை உருவாக்கினார் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் என்று நான்கு மொழி கலைஞர்களையும் அடையாளப்படுத்தும் விதத்தில் நான்கு குழந்தைகளை ஒரு தாய் அரவணைக்கிற மாதிரியான லட்சணையை உருவாக்குவதற்கு காரணம் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட அஞ்சலி தேவியும் சிறிது காலம் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைமை பொறுப்பை வகித்திருக்கிறார் நடிகர் சங்கத்தில் பல விழாக்கள் நடந்தன போட்டிகள் நடந்தன எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு தனி கவனம் செலுத்தினார் அவர்கள் அந்த விழாக்களில் எம்ஜியருடன் கன்னட நடிகர் ராஜ்குமார் மலையாள நடிகர் நசீர் எம் கே ராதா சிவாஜி கணேசன் போன்றவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் எந்த மொழி வேதத்தையும் பார்க்காமல் நடிப்பு என்கிற ஒற்றை மையத்தில் அனைவரையும் ஒன்று சேர்க்கிற அமைப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கத்தை உருவாக்கிய போது எம்ஜிஆருக்கு முன் இருந்த இலக்குகள் ரெண்டு ஒன்று நடிகர் சங்கத்திற்கு என்று தனி கட்டிடம் மற்றொன்று நடிப்பு கலைஞர்களுக்கென்று தனி காலனி நடிகர் சங்கத்திற்கு என்று தன்னுடைய வீட்டிலேயே இடமளித்த எம்ஜிஆர் அதை விரிவுபடுத்த சென்னையில் சில இடங்களை பார்த்தபோது அவரிடம் சொல்லப்பட்டது தியாகராய நகர் அபிபுல்லா சாலையில் இருந்த நிலம் சுமார் இருபது கிரௌண்ட் நிலம் அந்த இடத்தின் அப்போதைய மதிப்பு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்போது வாங்க இருந்த கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் எஞ்சரின் முயற்சியை அறிந்து அந்த நிலத்தை கொடுக்க முன்வந்தார் திரைக்கலைஞர்களிடம் நிலத்தை வாங்குவதற்காக நிதி திரட்டிய போது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டுமே திரண்டது மீதமுள்ள நாற்பதாயிரம் ரூபாயை தான் நடித்துக் கொண்டிருந்த படங்களுக்கான முன்பணத்தை பெற்று உதவினார் எஞ்சர் அவர்கள் அந்த இடத்தில் போடப்பட்ட கொட்டகையில் தான் இயங்கியது தென்னிந்திய நடிகர் சங்கம் முதலில் பொதுச் செயலாளராக ஒன்னில் நடிகர் சங்க தலைவராகவும் இருந்திருக்கிறார் அப்போது அரசு விருது பெற்ற திரைக்கலைஞர்களுக்கு பாராட்டு விழாக்கள் நடத்துவதை வழக்கமாக வைத்திருந்தார் கே பி சுந்தரம்பாலுக்கு தமிழக அரசு விருது அளித்ததை பற்றி அவரே குறிப்பிட்டிருக்கிறார் திருமதி கே பி எஸ் அவர்கள் சேலத்தில் நடந்த பொருட்காட்சியில் நாடகத்தில் நடிக்க சென்றிருந்தார்கள் தமிழக அரசு உங்களை பாராட்டி கேடயம் வழங்குகிறது அதற்காக தென்னிந்திய நடிகர் சங்கம் நடத்தும் பாராட்டு விழாவிலும் விருந்திலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு தந்தி கொடுத்தேன் நடிகர் சங்கத்திற்காக கட்டிடம் கட்ட முடிவெடுத்த போது உதவியர்களில் குறிப்பிடத்தக்க ஒருவர் ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர் தலைமையில் அடிக்கல் நாட்டு விழா நடந்தபோது பாட்டு புத்தகம் விற்ற தன்னுடைய வாழ்க்கையை விவரித்து பேசினார் வாசன் அதே விழாவில் எம்ஜிஆர் கலந்து கொண்டு பேசும்போது நடிப்பு ஒரு தொழில் இந்த தொழில் செய்பவர்களுக்கு எல்லாவித வளர்ச்சியும் வேண்டும் எந்த தொழில் செய்பவருக்கும் ஓய்வு ஊதியம் இருப்பது மாதிரி இந்த தொழிலுக்கும் வேண்டும் வளர்ந்தவர்கள் மனிதாபிமானத்தில் வளராதவர்களை ஆதரிக்க வேண்டும் என்றார் அவர்கள் சங்க கட்டிடம் உருவாவதற்குள் பல குழப்பங்கள் பூசல்கள் அதனால் நடிகர் சங்க பொறுப்பில் இருந்து விலகி போது கூட அவர்கள் சொன்னார் நான் பலன் பார்த்து இதை ஆரம்பிக்கவில்லை வருபவர்கள் கலைக்கு மதமில்லை மொழி இல்லை என்ற நோக்கில் வாழட்டும் என்னை மறந்தாலும் நான் அமைத்த சின்னத்தை மறக்காமல் இருக்கட்டும் என்று சொல்கிற அளவுக்கு அவர் நடிகர் சங்கத்தின் மீது பாசத்துடன் இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழக முதலமைச்சராக ஆனதும் நடிகர் சங்க தலைவராக இருந்தவர் சிவாஜி கணேசன் பொதுச் செயலாளராக இருந்தவர் ஆலோசனை பெற்று வங்கியில் கடன் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் உருவானது தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடம் அதை திறந்து வைத்தவர் முதல்வராக இருந்த எம்ஜர் அவர்கள் கலைவாணர் துவங்கி எம்ஜிஆர் சிவாஜி எஸ் எஸ் ஆர் மேஜர் சுந்தராஜன் வி கே ராமசாமி விஜயகாந்த் ராதாரவி சரத்குமார் என்று பலருடைய பங்களிப்புடன் இயங்கியிருக்கிற தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கென அப்போது இருந்த பத்திரிகை நடிகன் குரல் கலைமாமணி விருது தமிழக அரசால் வழங்கப்படுவது மாதிரியே நடிகர் சங்கத்தால் திரைக்கலைஞர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த விருது கலை செல்வம் மலையாளம் தெலுங்கு கன்னட மொழி திரைக்கலைஞர்கள் என்று தனி சங்கங்களை கொண்டிருந்தாலும் சென்னையில் இயங்கும் மூத்த சங்கமான தென்னிந்திய நடிகர் சங்கம் என்கிற பெயர் மாற்றப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கலாம் அரசியலில் கேரளா ஆந்திரா கர்நாடகத்தை ஒருங்கிணைத்து உருவாக்க நினைத்த திராவிட உணர்வின் அடையாளமாக இன்னும் தமிழகத்தில் உள்ள இயக்கங்களின் பெயர்களில் திராவிடம் என்கிற பெயர் நீடித்துக் கொண்டிருப்பது மாதிரியே திரைத்துறையிலும் தென்னிந்திய நடிகர் சங்கம் என்கிற பெயர் நீடித்திருக்கலாம் இன்றைக்கு நடக்கிற தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலில் அரசியல் நோக்கங்கள் கலந்திருக்க வாய்ப்பிருக்கிறது ஆனால் நடிகர் சங்க உருவாக்கத்தில் திராவிட இயக்கம் காங்கிரஸ் இயக்கம் பொது உடைமை இயக்கம் என்று பல அரசியல் ஈடுபாடுடைய கலைஞர்கள் இருந்தாலும் நடிகர் சங்கத்தின் பார்வையிலும் செயல்பாட்டிலும் அரசியல் நோக்கங்கள் இல்லை நாடக கலைஞர்கள் திரைக்கலைஞர்கள் என்கிற பாகுபாடுகள் இல்லை அதை மீறிய நடிப்புணர்வும் ஒற்றுமையுணர்வும் தான் நடிகர் சங்கத்திற்கு மரியாதையும் மதிப்பையும் உருவாக்கி தந்தது